வணக்கம் மக்களே, முன்னாடி வேலைக்கு போன வீடியோ தான் இது. நம்ம வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தார், வீடியோ போட்ட புதுசில் ரொம்ப பரிதாபமாக போட்டீங்க, சப்ஸ்கிரைபர் ஏறினோடனே பேச்சில் ஒரு திமிர் இருக்குது அப்படின்ற மாதிரி. நிஜமாக அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. முன்னாடி வீடியோவுக்கு வந்து அம்மா தான் வாய்ஸ் பேசுவாங்க. இப்போ வந்து மழை டைமுன்றதால நிறைய வயல் வேலை இருக்குது. அம்மா கூலிக்கு வயல் வேலைக்கு போகிறாங்க. போயிட்டு வந்து ஒரு உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வாய்ஸ் பேசணும் அப்படின்னா அவங்களுக்கு நேரம் கிடைக்கல. போயிட்டு வந்து வீட்டு வேலை செய்கிறதுக்கே சரியாக போயிடுது. ஏன்னா அம்மா வந்து படிக்காதவங்க. இந்த வீடியோவுக்கு இந்த மாதிரி வாய்ஸ் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக நிறுத்தி தான் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. சரி, அம்மாவுக்கு நேரம் இல்லாததால் இப்போ இருக்கிற எல்லா வீடியோவுக்கும் நாங்களே முடிஞ்ச வரைக்கும் வாய்ஸ் பேசி போட்டுட்ருக்கோம். ஒருவேளை உண்மையிலே பேச்சில் திமிர் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக மாற்றிக்கிறோம் மக்களே, மற்றபடி எந்த இதுவும் கிடையாது. நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் சக்ஸஸ் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் சக்ஸஸ் பண்ணுங்கள். இது அம்மாவோடது.